அதையெல்லாம் முயற்சி எடுத்துக்கொண்டு எல்லா நிலையிலும் முதலமைச்சர் எப்படி உ- உயர வேண்டும், தாய்மார்கள் உயர வேண்டும், இளைஞர்கள் வாழ வேண்டும், இளைஞர்கள் வளர வேண்டும், மாணவ செல்வங்கள் வளர வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டு இருக்கிறாரோ.
மாண்புமிகு முதலமைச்சர்கள், வேலூர் சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் துணையாக இருப்பார்கள் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம். அடுத்தபடியாக மரியாதைக்குரிய வேலூர் மாநகராட்சி மேயர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு தலைவர் நம்முடைய யூசுப் ஐயா அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கலந்து கொண்டு பகுதி எடுத்து சொன்ன தம்பி சுப்புரெட்டி அவர்களை.
இப்படிப்பட்ட அரசு வேறு எந்த இடத்திலும் கிடையாது. நம் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்களில் செயல்பட்ட பழைய அரசு மருத்துவமனையான பென்னலண்ட் மருத்துவமனை செயலற்று போனது. நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் தொடர்ந்து சட்டசபையில் நிதியை கேட்டு இப்போது.
சோழாவரம் கிராமத்தை சேர்ந்த பாலக்கு பந்து,
ராசா ராசா, நீ என்ன எடுத்துங்க, நீ பாட்டுன்னு உள்ளே போய் எடுத்துங்கிறியே, என்ன வேணும் உனக்கு சொல்லு.
மூஞ்சூர்பட்டு கிராமத்தை சேர்ந்த பாலசுந்தரம். அடுத்தபடியாக திருமண உதவித்தொகையை பெறும் பயனாளிகள் மூஞ்சூர்பட்டு கிராமத்தை சேர்ந்த விஜயகுமார். இயற்கை மரணம் உதவித்தொகை பெறும் பயனாளிகள் கம்பவான்பேட்டை கிராமத்தை சேர்ந்த சரளா. சத்துவாச்சாரி கிராமத்தை சேர்ந்த சங்கர். தொழிலாளர் நலத்துறை சார்பில் ஓய்வூதியம் பெறும் பயனாளிகள் சத்துவாச்சாரி கிராம. தோட்டக்கலைத்துறை சார்பாக மொபைல் விற்பனை வண்டி அல்லபுரம் கிராமத்தை சேர்ந்த செந்தாமரை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
இப்படி பாரு.
இறுதியாக வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் நன்றி உரை வழங்குமாறு.
நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களால் காட்பாடியிலே தொடங்கி வைக்கப்பட்டு தொடர்ந்து நாற்பத்தெட்டு முகாம்கள் நடத்தப்பட்டது. இங்கே வேலூர்லேயும் மூன்று முகாம்கள், சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊரக பகுதிகளில் மூன்று முகாம்கள் நடத்தப்பட்டு மூவாயிரத்தி எழுநூறு மனுக்கள் பெறப்பட்டு அவற்றையெல்லாம் தீர்வு கண்டு ஒரு அதுல மூவாயிரம் பேருக்கான வந்து உடனடியாக அவர்கள் கோரிக்கை தீர்வு காண்டு அவங்களுக்கு நாங்கள் ஆன்லைன்ல பட்டா மாறுதல் ஆணை, மின் இணைப்பு, பெயர் மாற்றம், அதே மாதிரி வாட்டர் டேக்ஸ்க்கான பெயர் மாற்ற ஆணை போன்ற மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, அதே போல சிஎம்சிஹெச்எஸ் அதாவது முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், இப்படி பதினாலு துறைகளின் இருபத்தி மூன்று சேவைகளுக்கான ஆணைகளை வழங்கியுள்ளோம். அந்த பயனாளிகளை நேரிலே அழைத்து இங்கே அவர்களுடைய பயன்களை வழங்குகிற நல்லதொரு நிகழ்ச்சி தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இந்த வட்டத்தில் தகுதியான பயனாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கும் ஒரு விரிவான நிகழ்ச்சி இன்னும் சில நாட்களில், இன்னொரு ஒரு ஒரு மாத காலத்திலே இங்கே இதே வேலூரிலே நடைபெற இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த நல்லதொரு நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற வருவாய்த்துறையை சார்ந்த அத்துணை நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை.